நம்ம கையாக இருக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு வந்து அம்மை நோய் பற்றி பார்க்குறோங்க நம்ம நம்ம வீட்டில் வந்து மாடுகள் பராமரிக்கிறோம் நாட்டு மாடு பராமரிக்கிறோம் இந்த மாடுகள் பார்த்திங்கன்னா வந்து இப்போதைக்கு அம்மை நோய் பரவிட்ருக்குங்க அம்மை நோய் எதனால் பார்த்தோன்னா நம்ம மாடு வந்து தனி மாடு தாங்க மற்றபடி வந்து கிராமத்தில் நம்ம இல்லை நம்ம தனியாக தான் இருக்கிறோம் அந்த மாடுகள் பார்த்திங்கன்னா மற்ற வேறொரு மாடு கூடலாம் சேரலைங்க தனியாக தான் மேயுது அப்படி இருந்தாலும் இந்த அம்மை நோய் வந்து பரவுதுங்க இது எதனால் பரவும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உண்ணிகளால் பறகு பரவுதுங்க அப்புறம் வந்து பறக்கக்கூடிய கொசுக்களால் மற்றும் ஈக்களால் பரவுதுங்க வேற ஒரு மாட்டுக்கு வந்து இந்த நோய் இருந்ததுன்னா அந்த மாட்டு மேலே உட்காந்த ஈக்கள் வந்து நம்ம மாட்டு மேலே உட்காந்துன்னா இந்த நோய் வந்து ஈஸியாக பரவுதுன்னு சொல்கிறாங்க இது பரவுறதால என்னென்ன பிரச்சனை வரும்னு பார்த்திங்கன்னா சில மாட்டுக்கு வந்து ஒரு காலில் வந்து உருண்டு கொண்டே வீங்குதுங்க காலுக்கு கொழும்புக்கு மேலே அந்த காலோட அடிப்பாகத்தில் வந்து உருண்டையாக வீங்கி போகுதுங்க மாடு எந்திரிக்க முடியாமல் கொஞ்சம் திணறிட்டு இருக்குதுங்க சில மாட்டுக்கு வந்து கழுத்தில் உருண்டு கொண்டே வந்து போகுதுங்க சில டைப்பு அம்மை பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே வெள்ளைவழியாக காயின் ரூபாய் காயின் மாதிரி நல்லா வெள்ளை வழியாக வந்து போகுதுங்க இதில் வர்றதால என்ன பிரச்சனை நடக்குதுன்னா மாடு வந்து அதிகமாக ஜொரம் அடிக்குதுங்க ஒன்றும் எந்த மேட்சிலும் மேய மாடுது அந்த கொப்பரங்கள் ஃபுல்லாகவே அப்படியே சீடு மாதிரி வந்து போகுதுங்க ஒரு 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 வெள்ளை வழியாக அந்த உருண்டை ஒன்றே வந்து போகுது நம்ம கொஞ்சம் கவனிக்காம விட்டுவிட்டா அந்த வெள்ளை ஃபுல்லாகவே வந்து கீழே கொட்டிட்டு அதுக்குள்ளே வந்து புழு வச்சு போகுதுங்க இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் நம்ம ஓரளவுக்கு மாடை ஓரளவுக்கு பார்க்குறதுல நோயை வந்து ஓரளவுக்கு சரி பண்ண முடியல பட் இயற்கை வழி தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மை நோய்களுக்கு பொதுவாக வந்து வேப்பிலையும் வெத்தலையும் மிளகும் ஒரு நாலு வேப்பலை ரெண்டு வெத்தலை ஒரு பத்து மிளகுங்க இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம மாட்டுக்கு வந்து கொடுத்துட்டு வரலாங்க டெய்லியும் ஒரு ஒரு உருண்டை கொடுக்குறேங்க ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கொடுத்தா போதுங்க அதாவது உடனே சரியாகாது பெரிய அளவு பாதிப்பை வந்து கொஞ்சம் கம்மிப்படுத்தி விடுங்க இதுதான் அம்மையை நம்ம வந்து தற்காலிக தீர்வுதாங்க இது வந்து ஆங்கில முறையில் மெடிசன் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாங்க இயற்கையில் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாங்க எப்படி பண்ணாலும் பத்து நாள் வந்து மாட்டுக்கு வந்து இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்குங்க இந்த மாட்டுக்கு வந்து இந்த கொப்பளம் வந்து கொப்பளம் வந்து தான் வேலை முடிஞ்சிடுத்துங்க அந்த கொப்பளம் வந்து சீடாக மாறி உடையிற வரைக்கும் அந்த கொப்பளம் கண்டிப்பாக உடம்புல இருக்குந்தாங்க அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கொப்பளம் அமுங்காது அது சீடாக மாறி உடஞ்சி வெளில வர வரைக்கும் அந்த கொப்பளம் இருந்து தாங்க ஆகும் வேறு வழி இல்லைங்க அது இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொப்பளத்தை வந்து ஓரளவுக்கு தினமும் கொஞ்சமாக அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அழுத்தி நம்ம வந்து அந்த சீடுகளை ஃபுல்லாக வெளியேற்றிட்டு நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வேப்ப எண்ணெயை தடவணுங்க ஏன்னா ஈக்கல் மூச்சுன்னா அந்த இடம் புழுவாக மாறிடுங்க புழுவாக மாறினா வேறு லெவலில் பாதிப்பு வருங்க ரொம்ப பாதிப்பு கடுமையாக இருக்குங்க ஏன்னா ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அந்த உருண்டு கொண்டே புழுவாக அதிகமாக மாறிடுங்க ஏன்னா அந்த மாதிரி எங்கள் மாடுக்கு வச்சிருக்கேன் அதனோட அனுபவம் தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்குங்க அந்த அனுபவன்றதால் நம்ம வந்து இப்போ தற்சமயம் வந்து மஞ்சள் தடவுருங்க மஞ்சள் தடம்போது அந்த சீக்கிரமாக வந்து கட்டி பழுத்து போகுதுங்க இப்போ நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள் கொஞ்சம் தேங்காயில் குழச்சி நல்லா உடம்பு அந்த கட்டி ஃபுல்லாக தடவி விட்டிங்கன்னா ரெண்டாம் நாள் மூணாம் நாள் பார்த்தீங்கன்னா கட்டி நல்லா வேகமாக பழுத்து வந்து போதுங்க கொஞ்சம் சீக்கிரமாக குணமாக வாய்ப்பு இருக்குதுங்க இப்போ நாம் வந்து வேப்ப எண்ணெய் தடவணும் அடுத்து மஞ்சள் தடவுருங்க அதை ஈ முக்கியாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணுங்க உடம்பு மேலாம் கூட அந்த மஞ்சள் தடவி விட்லாம் வேப்ப எண்ணெய் தடவி விடலாங்க எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மாடுகளை சுத்தமாக வச்சுருக்கோமோ அந்தளவு வந்து இந்த நோய்கள் வந்து பாதுகாக்கலாங்க வந்த நோயை ஓரளவுக்கு பாதுகாத்துக்கணுங்க மாட்டு தொழுவத்தை நம்ம வந்து தினமும் வந்து சுத்தப்படுத்தணுங்க சாணத்தை வாரது கோமியத்தை கழுவி விட்றது மாட்டை வந்து சுத்தம் பண்ணி விடுறது இதெல்லாம் வந்து தினமும் நம்ம வந்து செஞ்சுட்டே வருங்க ஓரளவுக்கு இந்த பிரச்சனையை வந்து சமாளித்து கொண்டு வர முடியுங்க தமிழ்நாட்டில் இப்போ பெரும்பாலும் நேரத்தில் இந்த மாதிரி நோய் இருக்குங்க இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கட்டுப்படுத்த முடியலை நம்ம எவ்வளோ தான் பாதுகாத்தாலும் எதாவது ஒரு பிரச்சனை வந்து போகுதுங்க மாட்டுக்கு பொறுத்தளவுக்கு இதில் வந்து நம்ம ஓரளவுக்கு கண்ணுங்க அறுத்து மாதிரி இருந்ததுலாம் மாட்டுக்கு வந்து அதிகமாக பிரச்சனை வராமல் பாதுகாத்துக்கலாங்க பிரச்சனை வராமல் பாதுகாக்கிறதுல மாடை வந்து உயிர் சேர்த்து வந்து பாதுகாத்துக்கலாங்க அதனால் நம்ம அம்மை எண்ணெய் வந்துனால் பயப்பட தேவை இல்லைங்க அதுக்கு தகுந்த இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறோம் எடுக்கலாம் இயற்கையில் பண்ணுறவங்க பண்ணலாங்க தற்காத்து கொள்ள வேப்ப எண்ணெய் மேலே தடவணும் வெற்றிலை மஞ்சள் அதெல்லாம் கொஞ்சம் அரைச்சி மேலே பது பூசி விடலாம் அது உள்ளுக்கு வந்து வெத்தலை கொடுக்கலாம் மிளகு கொடுக்கலாம் வேப்பிலை கொஞ்சம் அரைச்சி போட்டு விடலாங்க இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இயற்கையை தீர்வும் பண்ணலாங்க முடியாத பட்சம் ரொம்ப சிவராக இருக்குதுன்னா நீங்கள் வந்து ஆங்கில மருத்துக்கு வந்து தாளமாக நாடலாங்க ஏன்னால் வந்து உயிர் வந்து உயிர் பிரச்சனைங்க பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்து மாடு வந்து உயிருக்கு ஆபத்தாயிடும் அதனால் வந்து நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யணும் முடியாத பட்சம் நம்ம வந்து கால்நடை மருத்துவர் அணுகிறது வந்து மிக சிறப்பானதுங்கிறது அனைவரும் இந்த மாதிரி அம்மை நோய் வந்துன்னா நம்ம கால்நடை மருத்துவர் அணுக்கி நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் நல்லா இயற்கையில் தெரிஞ்சவங்க சின்ன சின்ன பிரச்சனை தான் ஓரளவுக்கு பண்ணிக்கலாங்க ரொம்ப சிவராக பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் வந்து கால்நடை மருத்துவர் அணிக்கு அவங்களோட ஆலோசனை கட்டி நீங்கள் வந்து செய்கிறது வந்து மிக சிறப்பாக இருக்குங்க அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம் கண்டிப்பாக நல்லா இருப்போம் வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் கடலூர் மாவட்டம் பன்னீர் வட்டம் தமிழ் இந்திய ஆர்கானிக்ஸ் நாம் கொய்ய ஆரம்பிப்போம் இப்போ அந்த வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளாங்க இயற்கை விவசாய தேவையான எதிரும் சிறைய ஆலோசனை இருந்தாலும் நம்ம கிட்டே கேட்டால் போகுதுங்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம் கண்டிப்பாக இருப்போம் வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்